காஞ்சிகேசன் பேசுகிறேன். பிக் பாஸ் 8 ஓகேங்களா? 10:45 முடிச்சிட்டாங்க. இன்னி தாங்க பிக் பாஸ் ஃபைனலில் கொஞ்சம் நல்லா இருந்தது. மற்றபடி ஆரம்பத்தில் ஒரே பேச்சுவார்த்தை, அது என்ன பேசுகிறாங்க எதுக்கு பேசுகிறாங்க ஒன்றும் புரியலை. இவனை அவன் குறை சொல்கிறது, அவனை இவன் குறை சொல்கிறது, யாரு முத்து வந்து அவர் பேசுறது நியாயமாக இருக்குது, ஆனால் அதை ஏற்றுக்க மறுக்கிறாங்க. இந்த மஞ்சரியும் இது பண்ணுறாங்க அப்படின்னு ஏதோ அவங்க பாட்டு பேசிக்கிறாங்க, ஃப்ரீயாகிறாங்க. இந்த காவு வாங்கும் கிணறு இருக்குது பாரு, யார் விஷால், இன்றைக்கி சவுண்டு கூட உக்காந்துருக்கான். பாவம் அந்த பொண்ணு என்ன ஆக போகுது தெரில. ஏன்னா அவன் அதை பற்றி ஃபீலே கிடையாது. அவன் தூக்கிடலாங்க பாவம். ஏன்னா அது பணப்பேட்டிக்காக வெயிட் பண்ணுறான்னு நினைக்கிறேன், நல்லா தெரியுது. பணப்பேட்டி வந்தோடனே எடுத்துன்னு கௌரவமாக போயிட்டார் போலுது. ஏன்னா பணப்பெட்டி எடுக்கிறது ராணவ் தான் எடுப்பாங்கன்னு அந்த ஜெஃப்ரி ரொம்ப சொன்னான். ராணவ் வந்து 3 லட்சம் வச்சா கூட எடுத்துன்னு போயிடுவான் அப்படின்னு. ஆனால் ராணவ் இப்போ எடுக்க மாட்டார். காரணம் பின்னாடி சொல்கிறேன். ராணவ் இப்போ ஸ்டார் ஆகிட்டாருங்க, தெரியலிங்களா? அதையும் சொல்கிறேன். எப்படின்னா இது மாதிரி பேசிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் வந்து இருக்கிறது ஒரு 10 பேர் தான் இருக்கிறாங்க, சரிங்களா? 5 5 பேர் 10 பேர் இருக்காங்க. இந்த 10 பேர் கிச்சனில் யார் போகிறதும் அது ஒரு இதுதான். அதுக்கு இந்த சவுண்டு வந்து நான் கிச்சனில் போய் நான் எப்போ தான் நான் கற்றுக்கிறது, ஏங்க 3 மாதம் கற்றுக்காத இப்போ போய் கற்றுக்க போகுது இந்த பொண்ணு அப்படின்னு நினச்சிக்கணும். ஏன் அதாவது 85 நாள் ஆகிப்போச்சு. இது வரைக்கும் அந்த மாதிரி கிச்சனில் போய் அன்றைக்கி ஒரு குழம்பு சாப்பிட்டு எல்லோரும் புளி ஜாஸ்தி அது ஜாஸ்தினாங்க. அதுக்கு சொல்கிறாங்க நான் எப்போ தான் கற்றுக்கிறது, ஆனால் எனக்கு ஒரு வழி விடுங்க, நான் போய் கற்றுக்கணுன்றாங்க. சரின்ட்டு அந்த அம்மா சரின்றாங்க. முத்து சொல்கிறார், ஏன்னா விஷால் தான் இருந்தார், சக்கரை ப்ராப்ளம் வந்து இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் ஆகிட்டான்னு அதுக்குள்ளே ஏதோ பேசிக்கிறாங்க. அது சரியாக நமக்கு தெரியல, அதெல்லாம் போர் கண்டென்ட், அதெல்லாம் தான் தெரிலன்ட்டேன். மற்றபடி அது ஒன்றும் இன்ட்ரெஸ்டிங் கிடையாது. மற்றபடி எல்லாம் அந்த டிக்கெட் பின்னாலே பற்றி பேசிட்டு நான் வந்தால் ஒரு கையாக நான் இருப்பேன், ஒரு கையை நீயாக இருப்பேன் அப்படின்றாங்க. இந்த ரயான் வந்து இப்போது அப்படியே இந்த கோவா கேங் அதெல்லாம் முடிஞ்சிச்சுல, வெளியே வந்துட்டானா. இருந்தாலும் அப்பப்போ போய் அந்த சவுண்டுக்கிட்ட இல்லை ஜாக்லின்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்டாக இருக்கார். ஜாக்லின் எங்கே இருக்கோ அங்கே போய் உக்காந்துரு அப்படின்னு. சரி ஏதோ ஒன்று போட்டான்னு தீபக் அவர் பாட்டு ஸ்டைலாக எதுவும் இன்றைக்கி ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி அப்புறம் அந்த இதை பற்றி தான் பேசினாங்க. கிச்சனில் வந்து நான் சவுண்டு வந்து நான் இருக்க போகிறேன்னு. சரி ஓரமானதான் அந்த மாதிரி கிச்சனில் இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த டாஸ்க் வந்தது. அதான் அந்த மளிகை சாமான் வாங்குறதுக்கு அந்த ஃப்ரீ டாஸ்க்காக ஏதோ ஒன்று அது வந்துச்சு. அதுக்கு என்னடா கேம்னு பார்த்தா ஒரு 5 பால் வச்சுட்டாங்க. அதான் அந்த பெரிய ஜம்ப் பால் இருக்கு இல்லையா, நம்ம பசங்களாம் குழந்தைங்களாம் விளையாடுமே அது மாதிரி பால் வச்சுட்டு அதில் அந்த மவுத்தில் காற்று அடிச்சிருக்காங்க.
ரெண்டு ரெண்டு பேர், ஏன்னா மொத்தம் இருக்கிறத 10 பேர், அதனால் 5 பாட்டில் வச்சுட்டாங்க, பெரிய பெரிய பிளாஸ்டிக் பாட்டிலு. இந்த பாலில் இருக்கிற காற்று இறக்கிட்டு அந்த பாலை நல்லா காற்று போக இது பண்ணிவிட்டு அந்த பாட்டிலுக்குள்ளே போட்டு லாக் பண்ணணும். இதுதான் கேம். ஒரு பாட்டிலுக்கு 2000 பாயிண்ட். எப்படி இது பண்ண, அத்தனை பேர் இருக்கும்போதே 4000 பாயிண்ட்லேயே இவங்க சாப்பாடு பண்ணவங்க. இப்போ 10,000 பாயிண்ட், ஒரு பாட்டிலுக்கு 2000, 5 பாட்டில் இருக்கு இல்லையா, அதனால தான் இதில் ரெண்டு ரெண்டு பேராக போட்டு அந்த பாலை வந்து காற்று இறக்கி அதை இது பண்ணணும். இது போட்டு எல்லாம் ட்ரை பண்ணுறாங்க. பெசர் அடிச்சிச்சு ஜாக்லின் அண்டு விஷாலு, மீதி பேர்லாம் ரெண்டு ரெண்டு அந்த ராணவ் அண்டு சவுண்டு. இன்றைக்கி அவங்க தான் கொஞ்சம் ஃப்ரெண்டு மாதிரி இருக்காங்க. ஏன்னா அந்த சவுண்டு வந்து ராணுவத்தை சொன்னாங்க, நீ பேசுனது ரொம்ப பிடிக்குதுடா டேய், நீ ஓப்பனாக பேசுகிறா, நடிக்கிறேன்னு சொல்லிட்டுடா அப்படி இப்படின்றாங்க. அதனால் அவங்க அதை அப்படியே அப்படியே மேட்ச் பிரிஞ்சுட்டாங்க. பிரிஞ்சு அப்படி ஜாலியாக இருந்தாங்க. இதில் 4 பேர் காற்று இறக்கிட்டாங்க. இறக்கி கடகடன்னு மடிச்சு கிடிச்சு எடுத்து அந்த பாட்டு போட்டு லாக் பண்ணிட்டாங்க. இந்த ஜாக்லினும் விஷாலும் அது இறக்க முடியலையாம். எங்கே கேம் ஆனால் தான் அவன் விஷாலில் போய் இருக்க முடியுமா? அவன் தான் யார், அவர் என்ன மூடில் இருக்கிறதில்ல, அது மட்டும் இறக்க முடியல. ஸோ அவங்க மட்டும் இதுவாகிடுச்சு. ஸோ 8000 பாயிண்ட்டுக்கான மளிகை சாமான் வாங்கலான்ட்டாங்க. 8000 ஒரு பெரிய விஷயம் வச்சுல. இப்போது 2 பேர் இல்லை 4 பேர் இருக்கிற வீட்டில் வழக்கமாக ஒரு 5000 வாங்கினாலே பெரிய விஷயம். 20,000 ரூபாய்க்கு நீ மளிகை சாமான் வாங்கிக்கணும், இஷ்டத்துக்கு வாங்க மாட்டானா, அது வேணும் இது அது மாதிரி ஏகப்பட்டது வாங்கிட்டாங்க. 8000க்கு பில்லு போடுறதுனா அது தீபாவுக்கு தான் படித்தார். இது வேணும் அது வேணும்னு சொல்லி கடைசியில் 7910 ஏதோ சம்திங் வந்தது. ஓகே கிராண்டட் அப்படின்னு வந்துச்சு. இதுதான் அது முடிஞ்சதுங்களா. அது முடிஞ்ச உடனே ஒரு பசர் ஒன்று அடித்தாங்க. அது பாருங்கள், எல்லாம் உள்ளே தான் இருக்காங்க. அந்த பசர் அடிச்சோன்னு அப்படி அப்படியே ஆ பயப்படுறாங்க. டேய் இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம், எவ்வளோ சினிமாவில் பார்த்துட்டோம், ஆளுங்க இருக்கிறாங்க, இல்லை என்னத்த பயம், திடீர்னு பசர் அடிச்சோன்னு பயந்துடுவாங்களாம். சரி அப்படின்ட்டு அப்புறம் பார்த்தா எல்லாம் வெளியே வராங்க. வெளியே வந்து அந்த ஸ்க்ரீன் பிக் பாஸ் அதுக்கு மேலே ஸ்க்ரீன்லாம் போடுவார்ல, அப்படியே ஸ்க்ரீன் மெதுவாக அப்படியே அந்த கிளாஸ் டோர்லேருந்து தூக்குது. அதுலேருந்து பார்த்தோன்னா ஃபினாலே டிக்கெட் டு ஃபினாலேன்ட்டு ஒரு பெரிய ஃப்ளக்ஸ் போர்டு இருக்குது, அது காமிக்கிறாங்க. ஒன்று எல்லாம் வெளியே வந்து பாருங்க. அதில் அந்த முத்து வந்து எனக்கு இப்போயே வேணும் இப்போயே வேணும், ஓவர் அலைச்சலாக இருக்குது பார்ட்டி. அதாவது ஆர்வம் இருக்கலாம், தப்பு கிடையாது, ஓவராக இருக்கக்கூடாது, அதுதான் தப்பு, அதுதான் விஷயம். சரின்ட்டு டிக்கெட் ஃபினாலே பற்றி சொல்கிறாங்க. இந்த அதுக்கு பிக் பாஸ் சொல்கிறாரு, டிக்கெட் ஃபினாலே தான் பார்த்துக்கோங்க, இது வந்து யார் கையில் கிடைக்க போகுதுன்றது உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் அதுக்கான கேம் நீங்கள் நல்லா ஆடணும் அப்படின்றாங்க. இதுக்கு முந்தி என்னென்னா, இனிமேல் நான் கேம் ஆடுவேன், இருக்க போகிறது 3 வாரம் டிக்கெட் ஃபினாலே இனி முடிஞ்சு போச்சா, இனி என்ன கிழமை, இந்த வாரம் இந்த டிக்கெட் ஃபினாலே முடிஞ்சிடும், அப்புறம் 2 பேரை எடுத்துன்னு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் ஒன்றும் கிடையாது, இதோட ஃபைனல் தான். இதோட ஒன்று ஒன்றா இந்த சர்க்கஸ் கூடாரத்தை கேட்டுற மாதிரி கட்டி போயின்னே இருக்க வேண்டியதுதான். இதில் வேறு நான் இனிமேல் ஆடுவேன், இனிமேல் தான் எஃபர்ட் போடுவேன் அப்படி இப்படின்றாங்க. அப்புறம் சரி நான் அது முடிஞ்சதுங்க. முடிஞ்சவுடனே அப்புறம் உள்ளே போனாங்க. திடீர்னு வந்து ஓகே டிக்கெட் பினாலே கேம் இப்போ ஸ்டார்ட் ஆக போகுதுன்ட்டு அதுக்கு ஒரு புக்கு வந்தது. அது வந்து தீபக் தான் படித்தார். ஆனால் இந்த ஒரு கேம் வந்து ரொம்ப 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 நல்லா இருந்ததுங்க. இந்த பிக் பாஸ்லேயே இந்த மாதிரி கேம் ஆரம்பத்துலேருந்து வச்சுருந்தாங்கன்னா எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு சமயம் அந்த வாத்தியார் இன்றைக்கி தான் வந்துக்கிறாரா என்னன்னு தெரியல. நல்ல வேளை பலூன் ஊதி யார் டப்புன்னு வெடிக்கிறாங்களோ அவங்க தான் டிக்கெட்டு பின்னாலேன்னு சொல்லாமல் இந்த கேம் நல்லா இருந்தது. என்ன கேம்னா 10 பேர் தானே இருக்குது, அதில் 5 5 பேரை பிரிச்சுட்டாங்க. பிரிச்சுட்டு முதல் இதில் தீபக் அண்டு அருண், முத்து, மஞ்சரி, அப்புறம் இன்னும் ஒரு ஆள் ரயன், அவங்க 5 பேர் வச்சுட்டாங்க. இன்னொரு இதில் மீதி 5 பேர் இது ஜாக்லின் அப்படின்னு, சாரி ஜாக்லினை பச்சுருவோம், மீதி 5 பேர் அதான் எப்படி வேணால் இருக்கலாம்னு வச்சுக்கோங்க. யார் யார் இங்கே நிற்கிறாங்களோ அவங்களுடைய படம் ஃபோட்டோ வந்து அந்த எதிர் லைனில் வச்சுட்டாங்க. Deepak photo, Muthu photo, Manjari photo அப்படின்னு வச்சுட்டு இவங்க யார் யார் நிற்கிறாங்களோ அது சொல்கிறாரு, உங்கள் கையில் சாயம் பூசப்படும், இந்த ரெட் பெயிண்ட் அடிச்சிடுறாங்க. ரெட் பெயிண்ட் அடிச்சுட்டு நீங்கள் ரைட்டாக லெஃப்ட் எந்த ஹேண்ட் வேணாலும் நீங்கள் காமிச்சிக்கலாம். ஏன்னா எங்கள் இராணுவுக்கு லெஃப்ட்டில் அடிபட்டிருக்குல்ல, அதுக்காக அவர் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் என்ன விஷயம்னா பெயிண்ட் அடிச்சிடுவாங்க, உங்கள் கண் கட்டப்படும், கட்டிடுவாங்க. கட்டிட்டு மீதி 5 பேர் ஃப்ரீயாக தானே இருக்காங்க, 5 பேர் தானே கேம் ஆட போகிறாங்க. இந்த 5 பேர் என்ன பண்ணுவாங்க, இவங்களை அப்படியே ரொட்டேட் பண்ணுவாங்க. வேகமாக ஒரு 5 வாட்டி சுற்றிட்டு விட்டுருவாங்க. அங்கே பஸ்ஸர் வச்சோடனே வேகமாக போகணும், ஏன்னா மெதுவாக போகக்கூடாது, வேகமாக போய் அந்த போர்டில் கை வைக்கணும். யார் ஃபோட்டோவில் அவங்களே கை வைக்கிறாங்களோ அது 2 பாயிண்ட்டு. சப்போஸ் ஒருத்தர் தீபக்கு போர்டில் இன்னொருத்தர் கை வச்சா கூட தீபக் பாயிண்ட்டு. யார் ஃபோட்டோவில் யார் வச்சாலும் அவங்களுக்கு பாயிண்ட்டு. இதுதான் ஃபார்மேட் அப்படின்ட்டாங்க. அதன் மாதிரி பஸ்ஸர் அடித்தாங்க, கண்ணை கட்டினாங்க, ரைட் ஜூட்டு விட்டாங்க. யாருமே அதில் செலக்ட் ஆகலைங்க. முத்து எங்கேயோ போகிறாரு, மஞ்சரி அந்த மாதிரி எங்கேயோ போகிறாங்க. அருண் மட்டும்தான் ஸ்ட்ரெயிட்டாக போய் டப்புன்னு மூஞ்சில் வச்சார். அவர் படத்தில் அவரே கை வச்சார். வச்சோடனே பிக் பாஸ்லாம் எல்லாம் கை தட்டினாங்க. எல்லாம் வந்து பார்க்குறான், நான் எங்கே வச்சேன், நீ இப்படி போயிட்ட, நீ அப்படி போயிட்டேன், ஒரே கிண்டல் பண்ணியிருந்தாங்க. இவர் மட்டும் அருண் மட்டும் கரெக்டாக போய் அவர் முகத்தில் அவரே வச்சார். உடனே பிக் பாஸ் வந்து அருண் you are selected, இதே மாதிரி அடுத்த பேட்ச் ஆகும், அதில் ஒருத்தர் செலக்ட் ஆகிட்டு இந்த 2 பேருக்குள்ளே தான் ஒரு போட்டி, அதுதான் ஃபினாலே. அது வரைக்கும் பெரிய சந்தோஷமாயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சம் அப்படி நாங்கள் தான் வருவோம்னு கொஞ்சம் எதிர்பார்த்தாங்களே, அவங்களும் கொஞ்சம் தலைகுனிவு ஆகிட்டாங்க, ஐயோ போச்சடா அப்படின்னு. கொஞ்சம் மனசுக்குள்ளே ஒரு இது இருக்குது, வருத்தம் இருக்குது. சில பேர் வெளிப்படையாக சொல்லிட்டாங்க, சார் மிஸ் ஆகிடுச்சே, இதில் எப்படியா நம்ம அடிச்சிடணும் அப்படின்னு. அதில் வந்து அருண் சார் அதான் ஒன்று. அதுக்கு அடுத்த செட்டாக வந்து ராணவ், என்ன ராணவ், அப்புறம் ஐ மீன் சௌந்தர்யா, இன்னும் ஒரு 3 பேர் இருந்தாங்க. இவங்களுக்கு அதே மாதிரி கண்ணை கட்டப்பட்டது. ரைட் ரைட் பெயிண்ட் அடிச்சுட்டு பத்தர் அடிச்சுன்னு போனாங்க. இதில் என்ன ஆச்சுன்னா, ராணுவ வந்து அவர் யாரும் அதுக்கு முன்னே வச்சுட்டு இருக்காங்க. அவரே வச்சாரா என்னன்னு தெரியல. சவுண்டு வந்து நேராக போய் ராணுவ மேலே வச்சுட்டாங்க. அவர் முகத்தில் பெயிண்ட் அடிச்சிட்டாங்க. சவுண்டு ஃபோட்டோவில் வைக்கலை, ராணுவ ஃபோட்டோவில் எடுத்துட்டு ராணுவுக்கு பாயிண்ட் வந்துச்சு. மீதி யாருமே யார் ஃபோட்டோலையும் கை வைக்கல. அதனால் இந்த போட்டியில் அதிர்ஷ்டகரமாக லக்கா பை லக் அப்படின்னு தான் சொல்லணும், ராணுவ செலக்ட் ஆகிட்டார். அதாவது எப்பவுமே நம்ம ஒருத்தர் கிண்டல் பண்ணால் அது வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கும் பரிதாபமாக இருந்துச்சுன்னாங்க, அவனுக்கு லக்கு வந்து ஏதோ ஒன்று இதோ வரும். அதில் அவங்களே சொல்கிறாங்க, ஏய் லக்கு பாரா எப்படி அடிச்சிச்சுன்னு. அதில் ராணுவ செலக்ட் ஆகிட்டார். ஸோ டிக்கெட் ஃபினாலேக்கு 2 பேர் செலக்ட் ஆகிட்டாங்க. இந்த 2 பேருக்கு நாளைக்கு இன்னொரு டெஸ்ட் இருக்குது. அதில் ஒருத்தர் தான் ஸ்ட்ரைட்டாக போய் அந்த டிக்கெட் ஃபினாலே வின் பண்ண மாதிரி அது ஒரு அர்த்தமாயிடும். அதுதான் விஷயம். ஓகேங்களா? இந்த இராணுவ பற்றி இந்த யூடியூப்பில் கூட போட்டாங்க. அவர் இந்த கையில் எப்போ பாரு இந்த பேண்ட் போட்டிருக்காரு, இந்த பெல்ட்டு மாதிரி. அதை வந்து அவர் தூங்கும்போது காமிக்கிறாங்க. இதை கழட்டி முகத்தில் அந்த லைட் வெளிச்சத்துக்காக போட்டுன்னு இந்த கை மேலே விஷால் பட்டுன்னு தூங்குறான். அப்போ முத்து ஜாக்லின்லாம் வந்து பார்க்குறாங்க. மஞ்சள் இந்த பாரு எப்படி தூங்குறான், ஐயோ என்ன இப்படி கேமரா கூட தெரியுதே, எப்படி நைட்டில் இப்படி தூங்குறான்னு. உடனே முத்து போய் எழுப்புறா, ஏய் ராணவனே என்னடா கையில் கட்டுலாம் காணோம், அழுத்தி முகத்தில் போட்டுனுக்கிறேன்னு முத்து கேட்குறாரு. கேட்டதுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கட்டும்னு விட்டேன், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ட்டு மறுபடியும் போட்டுன்னு தூங்குறாரு. இது காமிக்கிறாங்க. அதனால் கட்டு சரியாயிடுச்சா அப்படின்னு கேட்குறதுக்கு ஒரு சின்ன விளக்கம் என்னென்னா, ஓரளவு சரியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். ஆனால் இந்த பிக் பாஸ் இவ்வளோ பேருக்கு சாப்பாடு போட்டு கஷ்டங்க. இன்றைக்கி நடந்த கேம் நல்லா இருந்துச்சு உண்மையிலே. அதில் வந்த ஒரு இது இல்லை, சூப்பராக இருந்தது. இது மாதிரி மற்ற கேம்லாம் வச்சுருக்கலாம், அது ஏதோ சொதப்பிட்டாங்க. மற்றபடி இன்றைக்கி எல்லாம் இராணுவ பற்றி சொல்கிறாங்க. ஜாக்லின்னு சொல்கிறாங்க, சரி அவங்க 2 பேரும் ஜாலியாக தூங்குவாங்க இல்லை நிம்மதியாக. ஏன்னா இவங்கெல்லாம் ரொம்ப எதிர்பார்த்தாங்க. அதாவது நம்ம காலத்தை எடுத்துக்கலாமே, நல்லா படிச்சிருப்போம். படிக்காதவன், அதாவது அது மாதிரி நடந்திருக்கு எங்கள் இதில். படிக்காதவன் ஒரே ஒரு எஸ்ஸே படிச்சு போவான், அதை கேட்டுருவாங்க. படித்தவன் அந்த எஸ்ஸே விட்டு மீதி எல்லாம் படிச்சு போவான், 10 எஸ்ஸே படிச்சு போவான், அது வராது. அது மாதிரி கதை தான் இது. படித்து ஒரே எஸ்ஸே படித்தவன் ஜெயிச்சான். அது மாதிரி கதை, லக் பை லக் இதுதான். அதனால் ராணுவ ஜெயித்தது ஓரளவு எனக்கு கூட சந்தோஷம். ஏன்னா பாவம் அந்த பையனை எல்லாம் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதாவது யாருன்னா நாமினேட் பண்ணால் ராணுவம் ராணுவம் ராணுவன்றாங்க. இதில் வந்து இதுக்கு முன்னே இந்த ரியான் வந்து தீபக் மேலே தான் பழி சொன்னான். தீபக் வந்து சேஃப் கேம் ஆடுறாரு, அது ஆடுறாரு. அவரை பற்றி என்ன தெரியும்? இவன் வந்து இன்னும் ரயான் வந்து இது ஜாக்லின் அண்டு சவுண்டுக்கிட்டேருந்து இப்போ தான் பிரிஞ்சிருக்காரு. மற்றபடி இது வேஸ்ட் பீஸு. இதுதான் என்ன கேமில் வந்தாங்கன்னு தெரில, அவ்வளோதான். இப்போ இதை போயிட்டாங்கன்னா இந்த ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் டிக்கெட் பண்ணாலும் எடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், அடுத்து பெட்டி போட்டி இருக்குது. பெட்டி கண்டிப்பாக விஷால் எடுப்பான். நீங்கள் வேணால் பாருங்கள். அது ஒன்று, அது காவம் வாங்கும் கிணறு நேற்றே சொன்னேன். இனி பாவம் சவுண்டுக்கிட்ட பேசினுக்குது, விஷால் பேசுங்கிறாப்புல. அதே மாதிரி ராணுக்கிட்ட பேசுங்கிறாப்புல. ராணு வந்து துடிப்பாக இருக்கார். ஹலோ ரெடியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ரெடின்னு அந்த ஒரு கையை எடுத்து காமிக்கிறார். அதெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இதுதான் இந்த கேம். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ரொம்ப சீக்கிரம் முடிச்சுட்டாங்க. இந்த ஃபைனலில் நல்லா இருந்துச்சு. மற்றபடி மீதி எல்லாம் போர் தான். இன்றைக்கி ஃபைனல் வரும். கடைசி ஒரு இந்த படத்தில் கிளைமேக்ஸ் நல்லா இருந்துன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி கிளைமேக்ஸ் is very good, அவ்வளோதான். ஓகேங்களா? அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிறேன், ஒரு சின்ன விஷயம் தான், ஒரு கருத்து தான், ஒரு படித்தேன் நான். ஊர் முழுக்க பில்டிங் வச்சுருப்பான். அதாவது 10 பங்களா, அங்கே ஃப்ளாட்டு இங்கே ஃப்ளாட்டு எல்லாம் வச்சுருப்பாங்க சொந்தமாக. ஆனால் அவன் மண்டையை போட்டான்னா வாடகை தாங்க எடுக்கணும். அந்த ஃப்ரீசர் பாக்ஸ் அது வாடகை தான் எடுக்கணும். அது சொந்தமாக யாரும் வச்சுருக்க முடியாது அப்படின்னு படித்தேன். ரொம்ப பிடிச்சிருந்தது தான். எவ்வளோ பெரிய பணக்காரன் இருந்தாலும் ஃப்ரீசர் பாக்ஸை நீங்கள் ரெண்ட்டுக்கு தான் எடுத்தாகணும். ஓகே, இதுதாங்க லைஃப். ஓகே, பாய்.